Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். சுரக்காய் சாம்பார் சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாம்பார் பண்ணுறதுக்கு குக்கரில் பருப்பை வேக விட்டுறலாம். நான் அரை கப் பருப்பு எடுத்திருக்கேன், அதாவது 100 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். கழுவிட்டு இதில் 4 பல் பூண்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஒரு 5 விசில் வர வரைக்கும் நல்லா வேக விட்டுறலாம். பருப்பு வேகிற கேப்பில் நம்ம புளியை ஊற வச்சிடலாம். நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இதை ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு புளி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சிடலாம். பருப்பு விசில் வந்துடுச்சு. ஆவியெல்லாம் போனோடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு சாம்பார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு இல்லை 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயவும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு இது நல்லா பொரிய விட்டுறலாம். இது கூட 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். சின்ன வெங்காயத்தை நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நறுக்கி வைக்கிறப்ப சாம்பாரோட சுவை இன்னும் நல்லாயிருக்கும். இதை போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு தக்காளியை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த தக்காளியை போட்டுட்டு இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா கூட்டாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா கூட்டாக வதங்கிருச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை போட்டுடலாம். நான் 1/4 கிலோ சுரக்காயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இது பிஞ்சு சுரக்கான்றதுனால நான் விதையோடு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். எண்ணெயிலே வதக்கும் போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ 5 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா இல்லை மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, நான் வீட்டில் அரைச்ச பொடி போட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுட்டு காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு மூடியை போட்டு மூடி 10 நிமிஷம் நம்ம காயை வேக விட்டுறலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கும்.
இப்போ வந்து நம்ம வேக வச்சுருந்த பருப்பை ஊற்றிடலாம். பருப்பை ஊற்றிட்டு இதையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம மறுபடியும் இதை வேக விட்டுறலாம். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து ஊற வச்சுருந்தோன்னா இந்த புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இதை எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இது நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுறலாம். கொத்தமல்லி இலையை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வைங்க. அப்போ தான் வந்து அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர்லாம் இறங்கி சாம்பாரோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.